என்னுடைய பேர் சர்புதீன், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர். என் அருகில் இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலர் முஜிபுர் ரஹ்மான், அதே போல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் இப்ராஹிம், மாவட்ட துணைத் தலைவர் டி எம் எஸ் அப்பாஸ் அவர்கள், அதே போல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், மாவட்ட துணை செயலாளர்கள் நூருதீன், ஆசிக், ஃபைசல் இவர்களோடு இன்று கோவை மாவட்ட கண்காணிப்பாளரை பார்த்து ஒரு மனு கொடுக்க வந்திருந்தோம். ஒரு புகார் மனு. வலைதளங்களில் ஒரு பதிவை பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருந்தது. சமீப காலத்தில் வந்து இது மாதிரியான பதிவு இல்லாமல் தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக இருந்து வரக்கூடிய இந்த வேளையில் நேற்று ஒரு பதிவை பார்த்து நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டோம், மிகவும் கவலைப்பட்டோம். அந்த பதிவில் எப்படி இருந்துன்னு கேட்டால், கோவை மாவட்டத்தில் இருக்கிறாரா அல்லது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறாரான்னு தெரியல, இருந்தாலும் காவல்துறை அவங்கள அரெஸ்ட் பண்ணுவதாக வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. குன்னத்தூரை சேர்ந்த நந்தகுமார் அவருடைய பேர். அவர் வலைதளங்களில் பதிவு போட்டிருக்கார். உலகமெங்கும் உயிர் மேலாக மதிக்கக்கூடிய, முஸ்லீம்கள் மதிக்கக்கூடிய உத்தம நபி, இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கொச்சையாகவும், அதே போல் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்களையும், அதே போல் பிற அமைப்பினுடைய சேர்ந்த தலைவர்களை, அதே போல் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி இவர்களையெல்லாம் அந்த ஃபேஸ்புக் வலைதளங்களில் வந்து ரொம்ப கொச்சையாக அசிங்க அசிங்கமான பதிவை போட்டிருந்தார். இது போன்ற பதிவு வெளியே போகும்போது அது மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலைமை உருவாகும். அதனால் காவல் இந்த மாவட்ட கண்காணிப்பாளரை பார்த்து இந்த புகார் கொடுத்துருக்குறோம், உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த புகார் மனுவில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம். என்ன நோக்கத்துக்காக இது போன்ற பதிவு போடுறாங்க நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது, இப்படியான பதிவை போட்டு அவங்க கட்சியில் ஒரு பொறுப்பு வாங்குவதற்காகவும், இதே போல் பதிவு போட்டு அல்லது தனக்குத்தானே வந்து பெட்ரோல் கொண்டு போட்டு பிஎஸ்ஓ வாங்கி போலீஸ் பாதுகாப்பு வாங்கி வலம் வரக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய, இது போல் வசூல் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் காவல்துறை பிஎஸ்ஓ கொடுக்குற அந்த காரணத்தை அது வந்து நமக்கும் கிடைக்குமேங்கிற நல்ல அந்த நோக்கத்தில் இந்த நபரும் இப்படி ஒரு பதிவை போட்டு அவரை தன்னை வளர்த்துக்காக முயற்சி எடுக்கிறாரு. இது ஆரம்பத்திலேயே நம்ம கிள்ளி எறியப்பட வேண்டும். ஏன்னா அமைதியாக போகக்கூடிய தமிழகத்தில் இது போன்ற பதிவுகள் வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்க காரணமாக அமைஞ்சிரும். உடனடியாக நடவடிக்கை வேண்டும் கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகி நாங்கள்லாம் ஒருங்கிணைங்கி வந்திருக்கிறோம். இந்த கூட்டத்தில் நம்மளுடைய மாவட்ட அணியினுடைய பொறுப்பாளர் சதாம் ஹுசேனும் இதில் கலந்துருக்கிறாங்க. தகவலை பதிவு செய்கிறோம். பதிவில் வந்து நபிகள் நாயகத்தை பற்றி கொச்சையாக, அதாவது அந்த வார்த்தையை சொல்ல முடியாத அளவுக்கு அசிங்கம் அசிங்கமாக போட்டிருக்காரு. இது படிக்கும்போது இந்துக்களும் விரும்ப மாட்டாங்க, கிறிஸ்தவர்களும் விரும்ப மாட்டாங்க, எந்த மனிதனும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து உலக லெவலில் அந்த தலைவரை, அந்த உத்தம நபியை எல்லாருமே அவருடைய சேவைகளை, தியாகத்தை போற்றக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. இவருடைய ஆதாயத்துக்காக, இவருக்கு ஏதோ கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்துக்காக போட்டிருக்காரு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.